ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இப்போ இந்த பாதுகாப்பு தொண்டர் என்ன பண்ணாருங்கன்னா, ஒரு நாள் ஆற்றுல இறங்கி குளிக்க போனாருங்க. காவிரி ஆத்தொட்டித்தான் அவருடைய தோட்டம் வீடுல இருக்குதுங்க. போனால் தண்ணிக்குள்ளே இறங்க முன்னால் பார்த்தா சுற்றியும் பாம்புகள், ஆயிரக்கணக்கான பாம்பு எல்லாம் அவரை கொத்த வருது. அவர் பயந்து போய் தண்ணிக்கு நடுவில் ஒரு பாறை மேலே போய் கொத்துக்கிட்டார். பாறை மேலே எதுவும் வரல. அப்புறம் அந்த பக்கத்தால் ஒரு பூச்செடி மாதிரி இருக்குது. அது எப்படி அதை பூ பொறிக்கலாம் கை நீட்டினா அது பூரா பாம்பா இருக்குது. ஒரு பூவும் ஒரு பாம்பு இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான மிரட்டல்கள். அப்போ அவரு இந்த மாதிரி காப்பாத்துற காலம் கஷ்டப்படுறமே நினைச்சு வாய் விட்டு கதறி அழுதுருக்காருங்க. அந்த பாறை மேல கொந்துக்கிட்டு ஆத்துக்குள்ள என்னை காப்பாற்ற யாருமே இல்லையான்னு வாய் விட்டு கதறி அழுதுருக்காருங்க. அப்புறம் இப்படியோ நீண்ட போராட்டத்துக்கு முன்னால மறுபடியும் மேலே வந்துட்டாருங்க. அந்த பிறகு அன்று இரவே அவருடைய பேய் நண்பர் வந்துட்டாருங்க. இவருக்கு உதவி செய்யறதுக்காக வந்து, நீ நம்ம ஊர் மாரியம்மன் செவுத்துல வைப்பார், அதுல ஒரு போஸ்ட் ஒட்டி இருக்குது, அதை என்ன விவரம் அப்படின்னாங்க. அந்த சமயத்துல ஈரோடு மாவட்டத்துக்கு நம்ம அம்மா அவர்கள் ஆன்மீக சுற்றுப்பயணம் வருவதாக ஏற்பாடாக இருந்தது. அதுக்காக எல்லா பக்கம் போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருந்தோம், ஊர்வலமெல்லாம் இருக்குன்னு சொல்லி. அதில் அம்மா படத்தை பெருசாக போட்டு அடிச்சிருந்தோம், குரு பகவான் படத்தை. இப்போ அந்த பேய் சொல்லுது, அந்த படத்தை காமிச்சுப்பா இருந்தது, ஒரு மனிதர் இருக்கிறார் அல்லவா அந்த படத்துல, அவங்க தான் அவதார தெய்வம். எப்படி ராமர் கிருஷ்ணர் எல்லாம் அவதாரமா வந்தாங்களோ அந்த மாதிரி இந்த தெய்வம் வந்து ஆதிபராசக்தியின் அவதாரமா வந்திருக்குது. நீ என்ன பண்றேன்னா எப்படியாவது கஷ்டப்பட்டு மேல்மருவத்தூர் போய் இவங்க கிட்ட போய் உன்னுடைய பிரச்சனையை சொல்லிடு. சொல்லிட்டீன்னா இவங்க பார்த்துப்பாங்க, இவங்க உன்னை காப்பாத்திடுவாங்க. வேற எங்க போனாலுமே உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. அங்க போறதுக்கு விடாம இவனுங்களே உனக்கு பல இடைஞ்சல்ல பண்ணுவானுங்க, அதையும் மீறி நீ போகணும், அப்பத்தான் நீ உயிர் தப்ப முடியும், இல்லைன்னா உன்னை கொன்னு போடுவானுங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டு அவர் போயிட்டாருங்க. அதுக்கு பின்னால் அவர் வரவே இல்லை. அப்புறம் இவர் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு மருவத்தூர் போறதுக்காக ஏற்பாடு பண்றாரு. பணம் காசெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. 2 நாள் கழிச்சு மறுபடியும் ஆற்றுல குளிக்க போகும் பொழுது இவர் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்ப கரையில் நின்று அந்த தீய சக்திகளெல்லாம் பேசுது, இவன் நாளைக்கு மருவத்தூர் போக போறானாமா, இவன் மேல் மருவத்தூர் போயிட்டானா நம்மளால இவனை ஒன்றும் பண்ண முடியாது, வந்து அலிலார் சாமி அவனை காப்பாத்திடுவாங்க, அதனால அதுக்கு முன்னால இவனை நம்ம முடிச்சு கட்டிடுவோன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதில் ஒருத்தன் சொல்றான், இவன் கோயிலுக்கு போனா தாண்டா இவனை பிடிக்க ஒன்றும் பண்ண முடியாது, இவன் மருவத்தூர் போறதுக்கு முன்னாலே நம்ம இவன் கால் ஒடிச்சு போட்டோம்னா எப்படி முண்டிக்காலோட போவான் அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரிங்க அவர் ஆத்துட்டு வெளியே வரும் பொழுதே பாறை வலிக்கி விட்டு கீழ் விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு. அப்புறம் நண்பர்கள் ஒருவனோட உதவியோட போய் ஆஸ்பத்திரியில் போய் கட்டு போட்டுக்கிட்டுங்க அந்த ஒடிஞ்ச காலோடவே பஸ் ஏறி மருவத்தூர் வந்துட்டாருங்க. அதான் நண்பர் வந்து முதல்ல எச்சரிக்கை பண்ணியிருக்காரு, இப்படியெல்லாம் பல தடைகள் பண்ணுவாங்க, மீறி நீ வந்துடவனா அப்பதான் முடியும்னு சொல்லி வந்து அம்மாவை பார்த்து சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு. அம்மா நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்ட்டாங்க. இவர் அங்கே அம்மா டாலர் ஒன்றை வாங்கி அங்கேயே கழுத்தில் போட்டு வந்துட்டாருங்க. அதுக்கு பின்னால எந்த தொந்தரவும் இவருக்கு இல்லைங்க. ஆனா இந்த ஏ விட்டாருங்களே மந்திரவாதி, அவரு 2 நாள் கழிச்சு வர்றாருங்க. வந்து நான் வந்து இந்த தீய சக்தியில் ஏற்பட்ட மந்திரத்தை நான் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் செஞ்சேன், பணம் கொடுத்தாங்க நான் செஞ்சேன். இப்போ நீங்கள் மேல்மருவத்தூர் போய் என்னை பற்றி ரிப்போர்ட் பண்ண காரணத்தினால அங்கே அடிலார் சாமி என்னுடைய மந்திர சக்தி எல்லாம் பிடுங்கிக்கிட்டாங்க. இப்போ நான் வெறும் டம்மி ஆகிட்டேன். உங்களுடைய உடம்பும் மனமும் வந்து ஆன்மீகத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நீங்கள் என் கூட கூடி சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் எல்லா வித்தைகளும் சொல்லித்தர்றேன், வர்றீங்களான்னு கூப்பிடுறாரு. இவர் வந்து இல்லை நான் வரல, நீங்களே அவதாரம் சொல்றீங்களா, அப்போ நான் அங்கோடவே இருந்துக்கிறேன், அம்மாவோடவே இருந்துக்கிறேன், உங்களோட எதுக்கு வர நான் வரலைங்கன்னு சொல்லிட்டார். உடனே அவரும் மன்னிப்பு கேட்டு திரும்பி போயிடுறாருங்க. இது வந்து அவங்க வந்து சூக்கமாக வந்து அவங்ககிட்ட பேசிட்டு சூக்கமாக திரும்பி போயிடுறாங்க அந்த மாதிரி. அதோட சரிங்க, அதுக்கு பின்னால் அந்த பிரச்சனை அவருக்கு வரவே இல்லை. அவர் நிம்மதியாக இருந்துட்டு இருக்காரு சக்தியில. இப்படி பாருங்க, இப்படி இப்படி எல்லாம் அந்த செய்வன கோளாறு வருது, அம்மா இப்படி எல்லாம் காப்பாத்துறாங்கன்னு பாருங்க சக்தியில. அடுத்த சக்தியில நம்ம பூஜை ரூமனுடைய ஒழுங்கை பற்றி பேசலாம் சக்தியில. நிறைய வீடுகள் நான் போய் பார்த்துருக்கிறேனுங்க, பூஜை ரூம் ஒழுங்காக வச்சுக்கிறது இல்லைங்க. எப்படின்னாங்க, அம்மா படங்களை தாறுமாறாக வச்சிருக்கிறாங்க. அம்மா படங்களை முன்பக்கம் சற்று சாய்ந்த நிலையில் மாட்ட, அது அம்மாவுடைய படத்தின் மேல் பகுதி முன்பக்கம் சற்று சாய்ந்த நிலையில் மாட்ட வேண்டும். அப்பத்தான் வந்து அம்மாவுடைய பார்வை வந்து வீட்டுக்குள்ள தரையில விழுகும், பூஜை ரூமுக்குள்ள தரையில விழுகும். அப்பத்தான் வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இல்லாம என்ன பண்றாங்கன்னா, சில வீடுகள்ல பின்பக்க சாட்சி வச்சிடறாங்க. செல்ஃப் வச்சு கும்பிடுவாங்க. செல்ஃபில் வச்சு கும்பிடும்போது பின்பக்க சாட்சி வச்சிடுறாங்க. அப்ப பார்வை வந்து மேலே போயிருங்க, வீட்டுக்குள்ள விழுகாது. அது தவறு. அதே மாதிரி சில பக்கம் ஆணி அடிச்சு அதுல தொங்குட்டுறாங்க. அது பார்வை நேராக செவுத்துல தான் படும்போது தரையில படாதுங்க. அதுவும் தவறு. அப்புறம் இன்னும் சில வீடுகள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பழைய படங்களை வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. அதை வந்து அப்படியே அழுக்கு படிஞ்சு அதுலேயே ஊதுபத்தி குத்தி அதெல்லாம் அந்த கறி படிஞ்சு டேமேஜ் ஆகி அப்புறம் கலரெல்லாம் மங்கி போய் அதை வந்து அப்படி வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. அதெல்லாம் தவறு சக்தியில. அதையெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு புது படம் வாங்கிட்டு வந்து அந்த பழைய படத்தை அதுக்குள்ள அடியில் வச்சு ஃப்ரேம் பண்ணி வச்சு கும்பிடுங்க. அதே மாதிரி பூஜை பொருள் தட்டம் மணி இதெல்லாம் வந்து உடஞ்சி போயிருக்குது, தூருட்டுருக்கிறது, விண்ணம்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் மாற்றி புதுசாக வாங்கிக்கோங்க. கலச விளக்குகள் எல்லாம் நல்லா பிரைட்டாக சுத்தமாக விளக்கி வச்சுக்கோணுங்க. அதில் என்ன பிஸ்கோர் இருக்கிறது, அந்த பச்சை கலரில் அப்படி இருக்கிறது, என்ன வடிஞ்சு வடிஞ்சு அந்த மாதிரிலாம் வச்சுக்கூடாது சக்தியில். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பூஜை ரூமையும் பூஜை பொருட்களையும் அம்மா படங்களையும் பளிச்சுன்னு சுத்தமாக வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொருளாதார கஷ்டமே வராது, பண வருமானம் நல்லா வரும் சக்தியில. அப்படி இல்லாமல் பூஜை ரூம் வந்து பிசுக்கிண்டி கிடந்ததுன்னா நம்மளுக்கும் பிரச்சனை எல்லாம் பல மாதிரி வந்து சேரும் பொருளாதார ரீதியாக. அதனால இதை எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த சக்தி, இந்த கலச விளக்குகளை வந்து காலாவதியானதையெல்லாம் நீங்கள் ஆற்றுலேயோ கடல்லையோ கொண்டு விட்டுறோன்னு. ஆனால் நிறைய பேர் செய்யறதில்லை, அப்படியே சேமித்து வச்சிருக்கிறீங்க. இது பெரிய தவறு. அதுக்காகத்தான் அம்மா வருஷ வருஷம் சித்ராபுரம் வேள்வியில பல்லாயிரக்கணக்கான கலச விளக்குகளை வச்சு பூஜை பண்ணி தர்றாங்க. அதற்கு அந்த கலச விளக்குகளுக்கு ஆயில ஒரு வருடம் தானுங்க. அதுக்கு மேலே வச்சிருந்தீங்கன்னா அது நம்ம வீட்டில இருந்து நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் உறிஞ்சிக்குது. அப்புறம் அதை கொண்டு நீங்கள் ஆற்றுலேயே கடலே போடாமல் வீட்டில் வச்சிருக்கும் பொழுது உறிஞ்சின அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே மறுபடியும் விட்டுரு, லீக் அவுட் பண்ணிரு. அப்போ மறுபடியும் பழைய குருடி கதவை திருடி கதையத்தான் இருக்கு. அதனால அந்த கால நேரம் வந்த உடனே புது கலச விளக்குல வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு இதை கொண்டு போய் திருஷ்டி கழிச்சு கடல்லையே ஆற்றுலேயே கொண்டு போய் விட்டுறணும் சக்திகளை. அடுத்தது சக்திகளை சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமி படம் மாட்டியிருப்பாங்க. ஒரு 15-20 சாமி படம் இருக்கு. சின்னதும் பெருசுமா கசமச கசமசன்னு மாட்டி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. நீங்க தான் அம்மா தான் முழுமையான தெய்வம் அப்படி நீங்க முடிஞ்ச எடுத்துக்கிட்ட பின்னால எதுக்கு கண்ட சாமி படங்களே வச்சு கும்பிட்டு இருக்கிறீங்க? அதையெல்லாம் ஒரு திருஷ்டி கழிச்சு கொண்டு எடுத்து ஏதோ கோயிலில் கொடுத்துருங்க, இல்லை ஆற்றுல கொண்டு போய் போட்டுருங்க, வேலை முடிஞ்சது. அதெல்லாம் அதை கச கசம் சந்த கடையாட்ட வச்சுக்காதீங்க. குரு படம் ஒன்று, கருவறை படம் ஒன்று, விருப்பப்பட்டா திருப்படி படம் வச்சுக்கோங்க, அதோடு சரி. அதுக்கு மேலே எதுவும் வச்சுக்க வேண்டாம். இதே சில வீடுல குரு படத்துல 3, கருவறை படத்துல 4, இப்படி அதுலேயும் இப்படி அடசலா வச்சுக்கிறீங்க. அந்த மாதிரியுமே வைக்கிறதும் தவறு. ஒவ்வொரு படம் போதும் சக்திகளை. அப்புறம் வந்து இன்னும் சக்திகளை இந்த எந்திரத்தகடு மந்திரத்தகடுன்னு சொல்லி அதையெல்லாம் கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு அதை கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க, தெய்வானம் பண்றீங்க. அது பெரிய தவறு சக்தியில. இப்போ எங்கிட்ட அந்த அப்பநாயர்னு ஒரு பெரியவர் இருந்தா சொல்லி சொன்னாங்களவா, அவர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காருங்க. அவர் நல்ல வித்வான், சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு. என்ன அப்படின்னாங்க, நல்ல ஒரு வித்வானா இருந்தா, மாந்திரிகத்தில் மிகப்பெரிய வித்வானா இருந்தா அவன் வந்து எழுதி கொடுத்தா அது வந்து செம்புத்தகட்டில் எழுதி கொடுத்தா 3 வருஷத்துக்கு அது வேலை செய்யும். அதே மாதிரி அவர் வெள்ளித்தகட்டில் எழுதி கொடுத்தாருன்னா 5 வருஷத்துக்கு வேலை செய்யும். தங்கத்தகட்டில் எழுதி கொடுத்தாருன்னா 12 வருஷத்துக்கு வேலை செய்யும். ஐம்பொன்னில் எழுதி கொடுத்தாருன்னா 25 வருஷத்துக்கு வேலை செய்யும். இப்படி ஒவ்வொன்றும் காலக்கெடுவு இருக்குது. அதை ஒரு நல்ல வித்வானா இருந்தால் அப்படி எழுதும் போல அந்த எந்த ஒரு அச்சாரமும் தப்பா எழுதிடக்கூடாது, ஓட்டை விழுந்துடக்கூடாது. எழுத்தாணி ஒன்று தான் எழுதுறாங்க. இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னா அது ஏற்கு மாறான பலன் நடக்கும். அவர் எந்த தெய்வத்தை வேண்டி செய்யறாரு என்ன ஏது நம்மளுக்கு எதுவும் தெரியாது. அம்மாளுக்கு தீட்டு தொடக்கல எதுவுமே கிடையாது. ஆனா அந்த தெய்வங்களுக்கெல்லாம் தீட்டு தொடக்கெல்லாம் உண்டு. அது வந்து வேற பிரச்சனை நம்மளுக்கு பண்ணு. அதனால அந்த மாதிரி வழிபாட்டு முறையில வச்சிருந்தீங்கன்னா அதுகளையுமே அந்த திருஷ்டி எந்த தகடு மத தகடுலாம் எடுத்து திருஷ்டி பழிச்சு அவையெல்லாம் எடுத்துக்கொண்டே ஆற்று கொண்டே போட்டுருங்க. அதை வச்சுக்காதீங்க சக்திகளை. அடுத்தது இந்த நாங்கள் அம்மாவோட பல டூரில் போகும் பொழுதெல்லாம் வந்துங்க அம்மா சொல்லுவாங்க, அந்த எந்த தகடு மதத்தெல்லாம் என்ன அதை எடுத்துட சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் காலப்போக்கில் என்ன இதே எனக்கு வேலையை போச்சு, நீங்கள் முன்னால் போகிறவங்க அந்த பைலட் குரூப்பில் முன்னால் போய் தொண்டர்கள் போய் அந்த அந்த ஊரில் அவங்க எடுத்து வைக்க சொல்லியிருக்குங்க. அவங்க விருப்பப்படலை அப்படின்னா நம்ம அக்கடால் வந்தவங்களாம் அவன் எடுத்து வச்சுட்டு போறா, சனுடையக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறாங்க. அதனால இங்கே இந்த எந்த தகடு மந்திர தகடெல்லாம் எந்த காலத்துக்கும் பயன்படுத்தாதீங்க. அதை எழுதி கொடுத்து அதனால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னா அந்த எழுதுறவர் ஏனுங்க அதை எழுதிட்டு இருக்காரு, அவரே நிறைய எழுதி வச்சுக்கலாமல்ல, அவர் நல்லா இருக்கலாம் இல்லைங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்துங்க பெரும்பாலும் ஏமாற்று வேலை. இதுல நல்லவர்கள் விவரம் தெரிந்தாலும் ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஏன்னா அதனால அந்த மாதிரி வழிமுறைகளை போகாதீங்க, அதெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு நான் அந்த மதுரையில வந்து லட்ச டிக்கெட் எழுத போன இடத்துல அது இருந்து எடுத்து எரிஞ்சதுனால தான் அவருக்கு அந்த பிரச்சனை நீங்கிச்சு. அப்புறம் அம்மா லட்சம் டிக்கெட் அங்கே ஒட்டி வச்சாங்க, தீய சக்தி வெளியேறிச்சுன்னு எல்லாம் சொல்லிக்கிறேன். அதனால சொன்ன என்னுடைய கருத்துக்களை எல்லாம் தயவு செஞ்சு யாரெல்லாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறீங்களோ அவங்கள மாற்றிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை சந்திப்போம். ஓம் சக்தி பராசக்தி.